Hello guys, வணக்கம். நான் தான் உங்கள் Revanth. இந்த வீக் வீடியோவில் நம்ம என்ன பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோன்னா கோழிக்கோடை தான். இந்த Kozhikode Kerala வோட ஒன் ஆஃப் the hidden ஜெம்முனே சொல்லலாம். இந்த இடத்துல நிறையா டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. ஒன்றுன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். kerala சைடில் ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன் 2 டேஸ் இருந்து. அதோட ட்ரிப்போட பிளானை தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவாக மேக் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 4 ஹவர்ஸில் நம்ம இந்த கோழிக்கோடை வந்து ரீச் பண்ணிடலாம். Kozhikode வந்த உடனே இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் Kozhikode மெயின் பீச்சிலேருந்து உங்கள் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையிலேயே இந்த Kozhikode பீச்சு செம வைபாக இருக்கும். அந்த வைப்லேயே அப்படியே அங்கேருந்து KSRTC bus ஸ்டாப்புக்கு வந்துருங்க. அந்த பஸ் ஸ்டாப்பு வந்த உடனே நம்மளுக்கு ஒரு 8 மணிக்குள்ள அடுத்த ட்ரிப்பான thusharagiri வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். Kozhikode மெயின் பீச்சில் இருந்து இந்த பஸ் ஸ்டாண்டு ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் தான். நாங்கள் ஈஸியாக நீங்கள் அங்கே இருக்க ஆட்டோஸை வச்சே நீங்கள் இந்த பிளேஸை ரீச் பண்ணிடலாம். கோழிக்கோட்டில் இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் thusharagiri waterfalls இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும்.
When star falls into the sky, the summer was alive, going to
ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் உங்களைய thusharagiri வாட்டர் ஃபால்ஸுக்கு முன்னாடியே கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர்ஸில் நீங்கள் thusharagiri வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு உள்ள என்ட்ரி ஃபீயாக பர் பர்சனுக்கு 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த thusharagiri waterfalls morning 8:30 to evening 5 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் அந்த டைமில் எப்போ வந்தாலும் இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த thusharagiri waterfalls இல் நல்லா குளிச்சு முடிச்சு ஒரு 2 ஹவர்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே அங்கிருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி மறுபடியும் ரிட்டன் நம்ம பஸ் ஏறின கோழிக்கோடு பஸ் ஸ்டாப்புக்கே வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இங்கிருந்து எங்கே போக போகிறோன்னா கப்பாடு பீச்சுக்கு தான் போக போகிறோம். இங்கிருந்து ஒரு பஸ் ஏறி கப்பாடு பீச்சுக்கு போயிருங்க. வாஸ்கோடகாமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவை ரீச் பண்ணது இந்த பிளேஸை தான். சன்செட் பார்க்கறதுக்கு நான் செலக்ட் பண்ண பீச்சு தான் இந்த கப்பாட் பீச்சு. ஏன்னா இந்த கப்பாட் பீச்சு கோழிக்கோட்லேயே ரொம்ப அழகான பீச்சில் இந்த கப்பாட் பீச்சு ஒன்று.
A few moments later.
First டேவே உங்களுக்கு அந்த 3 பிளேஸ் கரெக்டாக இருக்கும். நைட்டு ஸ்டேக்கு நீங்கள் கோழிக்கோட்டில் நிறைய ஹாஸ்டல்ஸ் எல்லாம் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று புக் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி ஈஸி பெட்ஸ்ன்னு சொல்லி ஒரு பிளேஸை நான் புக் பண்ணி வச்சுருந்தேன். அங்கே தான் நைட் ஸ்டே பண்ணியிருந்தேன். நம்ம கோழிக்கோடு ட்ரிப்பில் இது டே 2. நெக்ஸ்ட் டே மார்னிங் பேப்போருக்கு போக போகிறோம். ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் பேப்போர் பீச்சை வந்து நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்க. பேப்போர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் மட்டும் நீங்கள் நடந்து உள்ளே வர மாதிரி இருக்கும் பேப்போர் பீச்சுக்கு. கோழிக்கோட்டில் இருக்க மற்ற பீச்சை விட இந்த பேப்போர் பீச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே க்ரௌடு கம்மியாக தான் வருவாங்க. ஏன்னா இந்த பிளேஸில் அதிகமாக ஃபிஷர்மேன்ஸ் மட்டும்தான் இருக்காங்க, யூஸ் பண்ணுறாங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் ஒரு பழைய ஹார்பர் கூட இருக்குது இந்த பிளேஸில். இந்த கோழிக்கோடு ட்ரிப்பில் இந்த பேப்போர் பீச் எனக்கு தேர்ட் பீச்சாக இருக்குது. ஒரு பீச் லவர்ஸுக்கு ஒரு கரெக்டான ஸ்பாட்டு தான் இந்த கோழிக்கோடு. உங்கள் பீச் லவர்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
பேப்பூர்ல இருந்து சாலியம் போகிறதுக்கு சென்டரில் சாலியம் ரிவர் போயிட்டுருக்கும். அதை கிராஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஜாங்கர் சர்வீஸ் இந்த இடத்துல சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நம்ம அதில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த கோழிக்கோடு ட்ரிப்பில் தான் இந்த ஜாங்கர் சர்வீஸும் நான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணேன். இந்த ஜாங்கர் சர்வீஸுக்கு ஜஸ்ட்டு 5 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க இங்கிருந்து சாலியம் போகிறதுக்கு.
When star falls into the sky, the summer was alive, going to the end of time. I can see the deadlight, eyes were perfect. Is it really the end? Just like a stranger, so far away from me. You said you're running for me.
Next நம்ம எங்கே போக போகிறோம்னா சாலியம் பீச்சுக்கு தான் போக போகிறோம். இந்த சாலியம் பீச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேப்பூர் பீச்சில் இருந்து இந்த சாலியம் ரிவரை இந்த ஜாங்கர் சர்வீஸில் கிராஸ் பண்ணி வந்த உடனே உங்களுக்கு வர பீச்சு தான் சாலியம் பீச். இந்த சாலியம் பீச்சில் உங்களுக்கு நிறையா ஃபன் ஆக்டிவிட்டீஸ், போட் ரைடு அந்த மாதிரி நிறையா இந்த பிளேஸில் இருக்குது. சப்போஸ் இந்த சாலியம் பீச்சில் இருந்து உங்களுக்கு ஒரு சில போட்ஸ் எல்லாம் டால்ஃபின் பார்க்குறதுக்குன்னே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. சாலியம் பீச் வந்தீங்கன்னா மறக்காமல் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். சாலியம் பீச்சிலிருந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே அங்கிருந்து சாலியம் பக்கத்தில் இருக்க ஒரு லைட் ஹவுஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். 4:30 to 5:30க்குள்ளே இந்த சாலியம் லைட் ஹவுஸை வந்து நீங்கள் ரீச் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த லைட் ஹவுஸ்க்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சாலியம்லேருந்து நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா கடலுண்டின்னு சொல்லி ஒரு பிளேஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கடலுண்டி சாலியம்லேருந்து ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது. உங்களுக்கு பஸ்ஸஸ் எல்லாம் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. என்னோட இந்த கோழிக்கோடு ட்ரிப்பில் இந்த கடலுண்டி என்னோட லாஸ்ட் டெஸ்டினியாக வச்சுருந்தேன். இந்த பிளேஸில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இருக்குது. ஆனால் நான் மெயினாக கவர் பண்ணது இந்த கடலுண்டி பேர்ட் சாங்சுரியை மட்டும்தான். இந்த பேர்ட் சாங்சுரியில் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ் எல்லாம் இந்த பிளேஸில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு போட் ரைடும் இருக்குது உங்களுக்கு. அந்த போட் ரைடில் நீங்கள் ரைட் பண்ணுறதுக்கு 8 பர்சனுக்கு 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
இந்த போட் ரைடில் கிட்டத்தட்ட 1 ஹவர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ட்ராவலிங்கில் நீங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸு, நிறைய மரம், அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் பிச்சாவரத்தில் இருக்க மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் மாதிரி இந்த கடலுண்டியிலும் ஒரு மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்லாம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த போட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ட்ராவல் பண்ணும். இதோட ரைடே வந்து 1 ஹவர் ஒன்று இருக்குது, 1.5 மணி நேரம் ஒன்று இருக்குது. நான் வந்து 1 ஹவர் ரைடு தான் செலக்ட் பண்ணி போயிட்டு இருந்தேன். இந்த போட் ரைடில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவலுக்கும் மேலே மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் கிட்ட உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் கிட்ட தான் நீங்கள் டிஃப்ரெண்ட் டைப்பில் நிறைய பேர்ட்ஸை பார்க்கலாம். உங்களுக்கு லக் இருந்தால் இந்த பிளேஸில் ஃபாரின் பேர்ட்ஸும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பேர்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது இந்த பிளேஸில். கடலுண்டியை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இங்கிருந்து டைரெக்டாக ஒரு பஸ்ஸை பிடிச்சி கோழிக்கோடை வந்து ரீச் பண்ணிடுங்க. கோழிக்கோட்டில் உங்கள் ட்ரிப்பை எண்ட் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் Subscribe பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட ஃபியூச்சர் வீடியோவுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் கைஸ்.